வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green Homes. இப்ப நம்ம பார்க்க போற வீடானது நாலு பாத்ரூம் மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு. இது நார்த் ஃபேசிங் சைட்ல தலைவாசல் வடக்கு, அதுவும் கார்னர் சைட். கார்னர் சைட்டு எப்பவுமே நமக்கு நல்ல அட்வான்டேஜஸ் தான். ஏன்னா ரெண்டு பக்கமும் ரோடு இருக்கிறதால நல்ல காற்றோட்டமா இருக்கும், நமக்கு ரொம்ப பிரைவேசி ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இதுல வடக்கு பக்கமே கார்னர் சைட் நார்த் வெஸ்ட்ல வந்தது ரொம்ப அட்வான்டேஜஸ். இது நாலு பாத்ரூமோட இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் மட்டும் இல்லை, இந்த லொக்கேஷனும் ரொம்ப இம்பார்ட்டண்டான லொக்கேஷன் தான். ஃபர்ஸ்ட் நம்ம சைட்டை பத்தி பார்ப்போம். சைட் பார்த்தீங்கன்னா ஒரு D T P site, RERA approved site இது. ரெண்டாவது ரோடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி தார் ரோடு கொண்ட ஒரு சைட் இது. GREEN HOMES வாடிக்கையாளர்களே, நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Site D T C P site, RERA approved. உங்களுக்கு three point one kilometre Saint Joseph ஸ்கூல்லேருந்து டூ கிலோமீட்டர் உங்களுக்கு பிரிட்ஜூர் ஐசிஐசிஐ ஸ்கூல்லேருந்து three point one kilometre Saint Joseph matriculation school, Tidel Park eight point one kilometre. Trichy road Avinashi road ரெண்டுக்கும் சென்டராக இருக்கிற Irugur தான் இந்த Location. அக்டோபர் மூணாம் தேதி தி ஹிந்து நியூஸ் பேப்பர்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இருகூரை வந்து கார்பரேஷன்ல ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு. இந்த வீடியோவில் நம்ம மெட்டீரியல், என்னென்ன மெட்டீரியல், என்னென்ன சிமெண்ட்ஸ், என்னென்ன ஒயரிங், எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணாங்க, ஃப்ரம் the பிகினிங்ல இருந்தே உங்களுக்கு ஃபுட்டேஜோட இந்த வீடியோ வரும். ஸோ கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்ல, பாருங்க.
நம்மளோட பணத்தை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணணும்.
எப்படிலாம் மெட்டீரியல் இருக்கு, எப்படி பில்டப் பண்ணியிருக்கு, ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் நான் ஆசைப்படுறேன். பிரிக் ஒர்க்ல இருந்து இந்த ரெண்டு வீடும் எப்படி ஸ்ட்ரக்சர் ஆயிருக்குன்றதை பாருங்க, இப்பவே தெரியும். பெல்ட் பீம்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில் லெவல், லிண்டல் லெவல் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். ரெண்டு வீடோட சைட்டுக்கும் பக்கத்துல பின்னாடி இருக்கிற காம்பவுண்ட் வால், இந்த ரைட் சைடு இருக்கிற பில்டிங், இதெல்லாம் நீங்க பார்த்து என்ஷூர் பண்ணிக்க. நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பில்டிங்கை வச்சா நம்ம என்ஷூர் பண்ண முடியும் இந்த பில்டிங் நம்மளோட பில்டிங் அப்படின்னு. செங்கல் கட்டடம் உங்களுக்கு ஒயர் பிரிக்ஸ், ரெட் பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா சில் லெவல், லிண்டல் லெவல் பாருங்க. உங்களுக்கு பெல் பீம் ஒன்னே கால் அடி, ஆனா இங்க பாத்தீங்கன்னா டபுள் the with கொடுத்துருக்கு பாருங்க. சில் லெவல், லிண்டல் லெவல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் எப்படி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணிருக்குங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த entire building Chettinad cement use பண்ணப்பட்டிருக்கு. ஒயரிங் உங்களுக்கு ஃபினலக்ஸ் ஒயரிங், பைப்ஸ் எல்லாமே சுப்ரீம் பைப்ஸ். பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, உங்களுக்கு ஜூம் பண்ணி பாருங்க, நல்லாவே தெரியும். சுப்ரீம் பைப்ஸ் சிபிவிசி உங்களுக்கு ஹீட்டருக்கு மட்டும் கொடுக்குற பாயிண்ட்ஸை என்டையர் எல்லா பைப் லைன்ஸ்க்கும் சிபிவிசியாவே என்ஜினியர் பிளான் பண்ணுவார், குவாலிட்டி நல்லா இருக்கணுன்றதுக்காக. இது ஹீட்டருக்கு மட்டுமே போடுற பாயிண்ட்ஸ் எல்லா லைனுமே சிபிவிசியாக தான் ரன் பண்ணியிருப்பாரு.
வாங்க மக்களே, இப்போ வீடை நம்ம பார்ப்போம். வீடு பார்த்தீங்கன்னா இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாலு பாத்ரூம், மூணு பெட்ரூம். இதில் ரெண்டு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட்டீன் இன்ட்டு லெவன். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபோர் பை டூக்கு ரொம்ப செமி கிளாஸி ஃபினிஷில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பார்க்கும்போது ஒரு வுட் எஃபெக்டில் நல்லாவே இருக்குது front elevation tiles. The same time போர்ட்டிகோட வாயு மூலை அங்கே ஒரு அவுட் பாத்தும் இருக்குது. ஸோ வாஸ்துப்படி அவுட் பாத் வர்றது நல்லது. வெளியில் கார்னர் சைட்லேயும் நமக்கு செடியெலாம் வைக்கிறதுக்கு பிளான்டிங்க்கு ஒரு சின்ன ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. டேங்க்குக்கு உங்களுக்கு சுப்ரீம் பைப், யூபிவிசி, மீதி எல்லாமே உங்களுக்கு ஹீட்டருக்கு போட வேண்டிய சிபிவிசி பைப்ஸ் தான் ரன் பண்ணியிருக்கு. நேரில் வரும்போது பின்னாடி இருக்கிற காம்பவுண்ட் வாலோட நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கிங்க இது இந்த பில்டிங்கோடைய பைப் லைன்ஸ் தான் அப்படின்னு. வெறுமனே சொல்றது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேக்ரவுண்டோட ஐடென்டிஃபிகேஷனோட தான் எல்லா இதுவுமே உங்களுக்கு ஃபுட்டேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடு கம்ப்ளீட்டாக இன்னும் ஃபினிஷ் பண்ணலை, உள்ள பெயிண்டிங் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாம் முடிஞ்ச பிறகு செகண்ட் வீடியோ வரும். ஏன்னா மெயின் டோர், டீ குட் இது எல்லாமே இன்னும் வார்னிஷ் கூட பண்ணலை, இன்னும் நீட்டாக துடைக்கல, சுத்தமாக இல்லை. டைல்ஸ்லாம் ஃபுட் பாருங்க உங்களுக்கு அழுக்காக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி உள்ள பெயிண்டிங்லாம் பண்ண பிறகு மறுபடியும் ஒரு இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாயு மூலை நார்த் வெஸ்ட்ல இருக்கிற அவுட்டர் பாத், இது வந்து வாஸ்துப்படி ஒரு அவுட் பாத் வரணும் வாயு மூலையில். ஸோ அதுக்காக இங்கே ரன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ வெளியில் அவுட் பாத் இருக்கிறது நல்ல விஷயம்தான். பாருங்க மக்களே, போர்ட்டிகோ டைல்ஸ் எல்லாம் ஹை ரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ். இங்கேயும் உங்களுக்கு ஜலமுலை நார்த் ஈஸ்ட் ஜலமுலையில போர்வெல் போட்டிருக்கு, individual போர். அதே போல தண்ணி தொட்டியும் உங்களுக்கு நைன் தௌசண்ட் லிட்டருக்கு கேப்பபிள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்க ரெண்டு ஸ்டெப் கிரானைட் ஸ்டெப்பின்காக கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, மெயின் டோர் இன்னும் வார்னிஷ்லாம் பண்ணல. பண்ண பிறகு மறுபடியும் ஒரு அப்டேஷன் பெயிண்டிங்கோட நான் போட்டுடலாம். சரி வாங்க மக்களே, உள்ள போவோம். இப்போ மூணு கோட் புட்டி பார்த்துருக்கு, ஒரு பெயிண்ட் மறுபடியும் பண்ணப்படும், அப்டேஷன் தரப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹால்குள்ளே போயிருக்கிறோம். இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து. ஸோ இந்த ஹாலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் double charging vitrified tiles. Quality of material already explain பண்ண. ஒயரிங் உங்களுக்கு ஃபினலக்ஸ் ஒயரிங், Switches எல்லாம் உங்களுக்கு G M modular Switches, உங்களுக்கு பைப்ஸ் எல்லாமே சுப்ரீம் பைப்ஸ், சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பாரிவேர் அண்ட் ஜாக்வேர், சிமெண்ட்ஸ் உங்களுக்கு செட்டிநாடு சிமெண்ட்ஸ், ஒயர் பிரிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் லைன் ரன் பண்ணியிருக்கு. நீங்கள் அப்ளை பண்ணி இதை எடுத்துக்கணும். லைன்ஸ் ஃபுல்லாகவே ரன் பண்ணியாச்சு. G M modular Switches பாருங்க.
வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு வாசல் வீடு. டோட்டலாக இருபத்தி நாலுக்கு முப்பத்தஞ்சுங்கிற லேண்ட் டைமென்ஷனில் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு இந்த வீட்டை கட்டப்பட்டிருக்கிற வீடு ரொம்ப நல்லாவே இருக்கு. நார்த்லேயே பெரிய ஜன்னலும் இருக்கு. ஸோ வடக்கு பக்கம் பெரிய ஜன்னல் இருக்கிறது, வாடை காற்று உள்ள வீட்டுக்கு என்ட்ராக போகுது. அட் the same time இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்க்குள்ளே போகிறோம். இது சவுத் ஈஸ்ட் அக்னி மூலை. இந்த அக்னி மூலைக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் ரெண்டு பக்கமும், கிழக்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு, தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. கிழக்கு பக்கம் கொண்டல் காற்று, தெற்கு பக்கம் தென்றல் காற்று, ரெண்டுமே கிச்சன்ல வந்திருக்கு. ஸோ பிரைட்னஸ் அந்த எல்லாமே இருக்கணும், வென்டிலேஷன் இருக்கணும். சமைக்கிறவங்களுக்கு அப்பதான் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். கிச்சன் சிங்க்ல டேப் உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நல்ல தண்ணி, சப்ப தண்ணி எல்லாமே உங்களுக்கு லைன் இருக்கு. அக்வா கார்டு மூணு வாட்டர் லைன் வருது பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு C type kitchen. So table top C டைப்ல பண்ணும்போது நிறைய ஸ்பேஸ் இருக்கும் நமக்கு. நமக்கு கிரைண்டர், மிக்சி வைக்கிறதுக்காக இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவிட்ச் போர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்கு மொத்தம் நாலு சுவிட்ச் போர்டு இருக்கு. ஈஸ்டர்ன் சைடில் உங்களுக்கு, நார்த்தன் சைடில் ஒரு சுவிட்ச் போர்டு, ஈஸ்டர்ன் சைடில், அடுத்து சவுத் சைடில் சுவிட்ச் போர்டு ரெண்டு. ஸோ உங்களுக்கு அக்வா கார்டுக்கு தனியாக, உங்களுக்கு ஸ்பேசியஸாக மிக்சிக்கு, மினி கிரைண்டருக்கு எல்லாமே ஸ்பேஸ் நிறைய சுவிட்ச் போர்டு இருக்கிறது நல்லது தான். அப்போ தான் நமக்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிச்சனுக்கு ரூப் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி இருக்கிறதால ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடியும் பாருங்கள் ரெண்டு சுவிட்ச் போர்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் பின்னாடி ரெண்டு சுவிட்ச் போர்டு. ஸோ நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கான தான். பின்னாடி செல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு, லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு, ஆர்சிசி லேப். உங்களுக்கு கிச்சன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைட்டாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்கிறதால நல்ல பிரைட்னஸ் இருக்குது. நோசிங்கும் உங்களுக்கு வெர்டிக்கல் நோசிங் கொடுத்துருக்கு கிச்சன் டேபிள் டாப்க்கு. ஸோ அழுக்கு தண்ணி இதெல்லாம் மேலே நம்ம ட்ரெஸ்ஸில் அதிகமாக அவங்களுக்கு மேலே படாமல் இருக்கும் சமைக்கிறவங்களுக்கு. அது வெர்டிக்கல் நோசிங் இருக்கும்போது கொஞ்சம் ரைஸ்டாகவே இருக்கிறதால நமக்கு துணி தண்ணிலாம் மேக்ஸிமம் ட்ரெஸ்ஸில் படாது. green Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. At the same time already வீடு வாங்கினவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணிருங்க. இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கோம். ஹால்லேருந்து செகண்ட் அக்சஸ் ஒரு வியூ இருக்குது. செகண்ட் அக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் வெஸ்ட் குபேர மூலை நம்ம என்ட்ராக போகிறோம். டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் எஃபெக்டில் ரொம்ப மேட் ஃபினிஷில் ரொம்ப அழகான ஒரு டோர் தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னா உள்ள இப்போ நம்ம போயிருக்கோம். இந்த செகண்ட் அக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலை பெட்ரூம்.
Size ten into ten. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பக்கம் மேலே காற்று, தெற்கு பக்கம் தென்றல் காற்று. ஸோ ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்கு. ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. ரூம்ல ஃபுல்லாகவே நல்ல ஒரு பிரைட்னஸ் இருக்கு. ஸோ வீட்டில் நம்ம லைட் எதுவுமே ஆன் பண்ணலாம், எதுவுமே இல்லைனாலும் எப்பவுமே வீடு பிரைட்டாக இருக்கணும். அதான் வீட்டோட நல்ல ஒரு வென்டிலேஷன்ஸ் அண்ட் பிரைட்னஸ் உள்ளே என்ட்ரு ஆகணும், காற்றோட்டமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த குபேரமலை பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயு மூலையில் வர்ற அனதர் ஒரு அட்டாச்சு பாத். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சரைக்கு அஞ்சு. ஸோ இங்கேயும் நமக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லாமே பிராண்டட்ல எந்த காம்ப்ரமைஸுமே இன்ஜினியர் ஆக மாட்டார். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கிளாசெட்ஸும் உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ். மேலே மாடியில் இருக்க ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்க்கு உங்களுக்கு Jaquar fittings. Home loan arrange பண்ணாலும் லீடிங் ஃபோர்டீன் பேங்க்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். S B I, State Bank, Canara Bank, H D F C, I D B I, உங்களுக்கு எது ஷூட் ஆகுதோ அந்த பேங்க்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இந்த பாத்ரூமும் உங்களுக்கு அப் டு the roof வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறதால மெயின்டெனன்ஸ் ஈஸி. ஒரு வாட்டர் வச்சு ஈஸியாக நீங்கள் ஹோஸ் பிடிச்சி அடிச்சிங்கனாலே சுத்தமாக க்ளீன் ஆயிரும். நமக்கு இப்போவே பர்ஃபெக்டாக எப்போவுமே பிரைட்டாக இருக்கணும். அடிக்கடி இது பெயிண்டிங் செலவும் உள்ளே தேவைப்படாது. ஃபுல்லாக டைல்ஸ் நம்ம லே பண்ணிட்டோம்னா. அதே போல் கிச்சன்லேயும் அதே போல் தான், பாத்ரூம் எல்லாமே உங்களுக்கு அப் டு the roof வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேர்ட் ஆக்சஸ் மேலே போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்கும்போது வியூ பாருங்க, எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்க. கிரானைட்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்டெப்ஸ்க்கு எஸ்எஸ் ராட்ஸ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல த்ரீ not four quality கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ்எஸ்லேயே quality three nought four rods தான். ஏன்னா அதில் உங்களுக்கு குரோமியம் எயிட்டீன் பர்சன்ட் இருக்கும். ஸோ நல்ல குவாலிட்டி இருக்கும். Nickel eight percent. So உங்களுக்கு எல்லாமே குவாலிட்டி காம்ப்ரமைஸே பண்ண மாட்டார் engineer. And at the same time இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிபி எல்லாமே ஹேவல்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இன்ஜினியர் பண்ண மாட்டார். இப்போ மேலே இருக்கிற ஹாலோட சைஸ் வந்து உங்களுக்கு செவன்டீன் இன்ட்டு லெவன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே அந்த ஹால்லேருந்து ரெண்டு ஆக்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்க்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம இது சவுத் வெஸ்ட் குபேரமூலை. யூஸ்வலாக இது மூணு பெட்ரூமில் ரெண்டு பெட்ரூம் குபேரமூலையிலே அமைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த குபேரமூலை பெட்ரூம் பதினாறுக்கு பத்து சைஸு. ஸோ இங்கேயும் ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஸோ இருக்கிற எல்லா பெட்ரூமுக்கும் உங்களுக்கு ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் நல்லாவே என்ட்ராயிருக்கு வீட்டுக்குள்ளே பாருங்க. ஸோ இந்த வீட்டில் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஜன்னல் இருக்கு. மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு அட்டாச்சு பாத் தான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம், தேர்ட் பெட்ரூமும் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் தான். ஸோ ஒரு நல்ல ஒரு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கப்பட்ட ஒரு ஒரு வீடு தான் இது. சீக்கிரம் நீங்கள் ப்ரொசஸ் பண்ணிக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட அட்டாச்சு பாத்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு பத்து. ஸோ இங்கேயும் உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tiles up to the roof வரைக்கும் லே பண்ணியிருக்கு. மேலே வென்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. Soap stand, towel rods, corner wash basins எல்லாமே சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் தேவையான எல்லாமே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர் பாயிண்ட்ஸ்க்கான இதுக்கு உங்களுக்கு ஜாக்வார் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. தென் கார்னர் வாஷ் பேஷனுக்கும் உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ், கார்னர் வாஷ் பேஷனுக்கே உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ்னால் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது நீங்களே அதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. அட் the same time உங்களுக்கு உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸில் தான் உங்களுக்கு கிளாசட்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ என்டையர் the house குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா டிஸ்பிளே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. ஒரு சைட் விசிட் பார்த்துட்டு சீக்கிரம் முடிக்கலாம். Because இது கம்ப்ளீட்டாக இன்னும் வீடை முடிக்கவே இல்லை, வீடு இன்னும் சுத்தம் பண்ணவே இல்லை. டைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கெல்லாம் க்ளீன் பண்ணவே இல்லை. வீடு கீழேயும் போர்ட்டிகோ டைல்ஸ் எதுவுமே க்ளீன் பண்ணல, இன்னர் பெயிண்ட்ஸ் பண்ணல. இப்போவே நம்ம ஏன் அது ஒரு ஷூட் கொடுத்துருக்குறோம்னா நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது இந்த கிஃப்டட் ஹவுஸ், நீங்கள் அதுக்காக தான் கொடுத்துருக்கு. எல்லாமே அடுத்து ஃபுல் கம்ப்ளீட்டட் ஆனதும் அந்த வீடு போடலாம். அதுக்கு முன்னாடி புக் ஆயிடுச்சுன்னா நம்ம அடுத்த பக்கத்தில் இருக்கிற வீடை நம்ம போஸ்ட் பண்ணலாம். இப்போ ஹால்லேருந்து நம்ம செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயு மூலையின் நார்த் வெஸ்ட் வாயு மூலையில் இருக்கிற ஒரு பெட்ரூம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஈஸ்டர்ன் சைடு உங்களுக்கு ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அட் the same time வடக்குலையும் ஜன்னல் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்கிறதால நல்ல பிரைட்னஸாக இங்கே எலிமினேட் ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதோட அட்டாச்சு பாத்துக்குள்ளே நம்ம போயிருக்கோம். இதுவும் நாலுக்கு பத்து. ஸோ இங்கேயும் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜாக்வேர், உங்களுக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப் டு the roof வரைக்கும் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாலு பாத்ரூம் மூணு பெட்ரூம்குள்ளே இந்த வீடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் லேக்ஸுங்கிறது உண்மையிலேயே இந்த குவாலிட்டிக்கு ரொம்ப கா குறைவான ப்ரைஸ் தான். சீக்கிரம் வாங்க, நீங்கள் வந்து இதை புக் பண்ணிக்கிங்க. Slightly negotiable up to your mode of payment. மக்களே, ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறதால லேண்ட் ப்ரைஸ்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ப்ரைஸை விட பத்து மடங்கு ஏறி இருக்கு. அதனால வீடுங்கிறது ரொம்ப அவசியம். உங்களுக்கு கடவுள் ஒரு ஸ்பார்க் கொடுத்தாருன்னா அதுக்கான விஷயங்களை நீங்கள் முற்படுங்க. இது பக்காவான டிடிசிபி சைட்ஸ், உங்களுக்கு ஆல்ரெடி RERA அப்ரூவ்டு இருக்கிறதால உங்களுக்கு லோன் ப்ரோசஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் முடிஞ்சிடும். உங்களுக்கு குவாலிட்டியை பாருங்க, நல்ல லொக்கேஷன் பாருங்க. இங்கெல்லாம் தண்ணி உங்களுக்கு நாற்பது அடியிலே போர்வெல் வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீடு இப்போ ஃபினிஷ் பண்ணது மட்டும் இல்லை, ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே எப்படிலாம் பைப் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸஸ் சேஃப்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்ப சேஃபஸ்ட் ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்கு, கூலிங் டைல்ஸ்.
டெரஸ்க்கு. அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிற மேடை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ பைப்லாம் உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே பிளாஸ்டிங் பண்ணி மூடி இருந்தாலும் இங்கே எப்படி பைப்பை ரன் பண்ணியிருக்காங்க எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ வாஷிங் மிஷினுக்கான பைப் லைன்ஸ் ரன் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப்ரீம் பைப். மேலே டேங்க் வந்து ரெண்டாயிரம் லிட்டருக்கு காவேரி டேங்க்ஸ், கீழே ஏழாயிரம் லிட்டருக்கு உங்களுக்கு septic tank, sump nine thousand litre. இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக கொடுக்கப்பட்டது. இது பூச்சி வேலைக்கு முன்னாடி இருந்த சுப்ரீம் பைப்ஸ் சிபிவிசி பைப்ஸே போட்டிருக்கிறது. நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், எல்லாமே தெரியும். நான் ஏரோ மார்க் பண்ணது எல்லா என்டையர் வீடியோ நீங்கள் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாருங்கள். சிபிவிசி சுப்ரீம் பைப்ஸே ரன் பண்ணியிருக்கு. அதே பொசிஷனில் இப்போ நம்ம நம்ம பிளாஸ்டிங் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் முன்னாடியே பிளாஸ்டிங் பண்ண இதில் உங்களுக்கு எதுவும் தெரியாது, அதனால தான் முன்னாடியே எடுத்து வச்சு உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாலு பாத்ரூம் மூணு பெட்ரூம்குள்ள ஒரு நல்ல வீடு, நல்ல பிரைமரி லொக்கேஷன்ஸ். உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி தார் ரோடு ஃபெசிலிட்டியில் இருக்குதுன்னா எவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் பாருங்கள். சீக்கிரம் பிக் பண்ணுங்கள், நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லா சைஸும் கொடுத்துருக்கிறேன். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து, பதினாறுக்கு பத்து, ஒரு பெட்ரூம் பத்துக்கு பத்து, கிச்சன் பத்துக்கு பத்து, ஹால் பதினாறுக்கு பத்து, போர்ட்டிக்கோ உங்களுக்கு பதினெட்டுக்கு பதினொன்று. ஸோ எல்லாமே பாருங்கள். நம்ம ஒரு மனநிறைவோட இந்த வீடியோ வீட்டை ரிவ்யூ பண்ணியிருக்கு. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணலாம். பார்த்து உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஈவன் தோ இன்னர் பெயிண்ட்ஸ்லாம் கொடுத்த பிறகு இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இந்த இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அதை அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கு. பிரைமரி கலர் உங்களுக்கு சிட்ரின் ஆரஞ்சு கலர்லையும் உங்களுக்கு பிரைட் எல்லோயிஸ்ட் டோன் மிடில் டோனில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு grey, light grey, medium grey colour காம்பினேஷனில் ரொம்ப அழகாக சிஎன்சி கட்டோட ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டல் கேட்டோட இந்த வீட்டை பார்த்துருக்கீங்க. கடவுள் உங்களுக்கு பிளஸ் பண்ணார்னா இந்த வீடை நீங்கள் பொசஸ் பண்ணிக்கிங்க. நன்றி green Homes. சீக்கிரம் உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.